நடிகை திரிஷா, நடிகை குஷ்பு, நடிகை ரோஜா ஆகியோர் பற்றி தரக்குறைவாக பொது மேடையில் பேசியிருந்தார் நடிகர் மன்சூர் அலிகான். இதற்கு பல்வேறு தரப்பினரும் கண்டனமும் எதிர்ப்பும் தெரிவித்திருந்தனர். இந்திய தேசிய மகளிர் ஆணையம் வழக்கு பதிவு செய்து விசாரித்து வந்தது. நடிகை த்ரிஷா தனிப்பட்ட முறையில் நடிகர் மன்சூர் அலிகானுக்கு கண்டனம் தெரிவித்திருந்தார். தமிழக போலீஸ் வழக்கு பதிவு செய்து நடிகர் மன்சூர் அலிகானை விசாரணைக்கு அழைத்தது. போலீஸ் விசாரணைக்கு ஆஜரான மன்சூர் அலிகான் மேடையில் பேசியதற்கு மன்னிப்பு கோரியிருந்தார். நடிகை த்ரிஷாவும் மன்னித்து விட்டதாக கூறியிருந்தார். நடிகை த்ரிஷாவுக்கு ஆதரவாக தெலுங்கு நடிகர் சிரஞ்சீவி கருத்து தெரிவித்திருந்தார். இந்த நிலையில் நான் மன்னிப்பு கேட்கவில்லை, த்ரிஷா, குஷ்பு, சிரஞ்சீவி மீது மான நஷ்ட வழக்கு தொடருவேன், அதற்கு அனுமதி தரக்கோரி நீதிமன்றத்தில் வழக்கு தொடுத்தார் மன்சூர் அலிகான். நடிகர் மன்சூர் அலிகானின் இந்த நடவடிக்கையால் கடுப்பானது சென்னை உயர்நீதிமன்றம். பெண்களை தவறாக பேசியதும் இல்லாமல் அவர்கள் மீதே மான நஷ்ட வழக்கு போடுவதா என்று கோபமானது உயர்நீதிமன்றம். நடிகர் மன்சூர் அலிகான் போட்ட மனுவை தள்ளுபடி செய்தது உயர்நீதிமன்றம். மேலும் 1 லட்சம் ரூபாய் அபராதமும் மன்சூர் அலிகானுக்கு விதித்தது உயர்நீதிமன்றம். இந்த 1 லட்சம் ரூபாய் அபராத தொகையை சென்னை புற்றுநோய் மருத்துவமனைக்கு நிதியாக தர வேண்டும் என்றும் உத்தரவு போட்டது சென்னை உயர்நீதிமன்றம். திருடனுக்கு தேள் கொட்டிய கதையாக ஆகிவிட்டது நடிகர் மன்சூர் அலிகானுக்கு. Sidharth Vision சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். Sidharth Vision சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். பக்கத்தில் உள்ள பெல் பட்டனையும் மறக்காமல் கிளிக் செய்து கொள்ளுங்கள். அதை தொடர்ந்து வருகிற ஆல் நோட்டிபிகேஷன் பட்டனையும் மறக்காமல் கிளிக் செய்து கொள்ளுங்கள். இந்த வீடியோ பிடித்திருந்தால் உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் செய்யுங்கள், கமெண்ட் செய்யுங்கள். Sidharth Vision சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.